எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? எல்லா செடியும் செம செமையாக இருக்கும். இங்கே எவ்வளோ வீடியோ எடுத்தாலுமே தீரவே தீராது. செடியே ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கும். ஏக்கர் கணக்கில் இருக்குல்ல ஃபுல்லாக. ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தோட்டமுக்கு தான் வந்திருக்கோம். ஓஎம்ஆரில் இருக்கிற தோட்டம் நர்சரிக்கு வந்திருக்கோம். புது அப்டேட்டு, இப்போ நிறைய செடி வந்திருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது, அதையும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். என்னென்னா மேலே நிறைய பனங்காலாம் காய்ச்சிருக்கு, பனம் பழம்லாம் விழுந்திருக்கு. அதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டுக்கு போய் காட்டுறேன், இப்போவும் காமிக்கிறேன் வாங்க. நிறைய செடியும் வந்திருக்கு, பனம் பழமும் இருக்குது, காமிக்கிறேன் வாங்க. இதுதான் நான் சொன்ன பனை மரம். பக்கத்தில் தென்னை மரம்லாம் இருக்குது. இன்றைக்கி க்ளீன் பண்ணாங்களாம், அதனால் பனம்பழம்லாம் நிறைய கீழே விழுந்துருந்துச்சு. நான் உள்ளே என்ட்ரானவொடனே நான் பார்த்தது பனம்பழத்தை தான். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பனம்பழம்லாம் சாப்பிட்டு. இதெல்லாம் கிராமத்தில் நாங்கள் இருக்கும்போது சாப்பிட்டது, சென்னையில் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. கிடைச்ச நர்சரியில் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் கொஞ்சம் நிறைய எடுத்து பேக்லலாம் போட்டுட்டேன். அது இல்லாமல் கீழே உடஞ்சிருச்சு. இதெல்லாம் இதெல்லாம் நான் எடுக்கலைங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் நான் வீட்டில் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அது கொஞ்சம் வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தோன்னே பூச்சா இருந்ததால் போட்டுட்டேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது அவிச்சி சாப்பிட்லாம், இல்லைனாக்கா சுட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பணியாரம் பண்ணலாம், இல்லைனாக்கா சும்மா கூட அப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து பனம்பழம் கிடச்சிது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வீடே வாசமாக இருக்குது இந்த பழத்தை வச்சதால். பனம்பழ வாசம் வீடே தூக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு பனம்பழம் கிஃப்ட்டு கிடச்சிது இன்றைக்கி நர்சரி வந்ததால். இப்போ நம்ம செடியெல்லாம் பார்த்துருவோம். இது ஏற்கனவே இருக்கிற செடி தான். இதெல்லாம் வந்து ஆஃபீஸ் யூஸுக்கு வைக்கிற பனை மரம் மாதிரிலாம் இருக்கலாம் அந்த செடி. இதெல்லாம் வந்து செம்பருத்தி, பெரிய பெரிய செம்பருத்தி. நல்லா செம்பருத்தி செடி எல்லா கலர்லேயுமே இருந்துச்சு. Orange, light pink, dark pink, red, white இந்த மாதிரி இருந்தது. இது நாட்டு ரோஸ் செடி வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் நந்தியாவட்டை செடி. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கருவேப்பிலை செடி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது எல்லாமே ஷோவுக்கு வைக்கிற குரோட்டன்ஸ் தான். இது என்ன செடி? Spider plant. இதெல்லாம் வந்து நம்ம ஹேங்கிங் பாட்டுக்கு தொங்க விடுறதுக்கான செடி. இதெல்லாம் ஜாதி மல்லி இருந்துச்சு. நிறைய செம்பருத்தி வெரைட்டி நிறைய வந்திருந்தது. இதெல்லாம் அரளி செடி அழகுக்கு வைக்கிறதுக்கு வெளியில், வீட்டுக்கு வெளியில் வைப்பாங்க. மாங்காய் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு. மேலே குத்தகைக்கு எடுத்து பறிச்சுட்டு போகிறாங்க. இங்கே எல்லா வெரைட்டி மாங்காவும் கிடைக்கும் தோட்டமில். உங்களுக்கு மாங்காய் வேணும்னா முன்னாடியே சொல்லி வச்சுருந்தீங்கன்னாக்கா அவங்க கொடுப்பாங்க. பாருங்கள், இது வந்து பர்பிள் ஹார்ட்டு. இதில் நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இதை எடுத்து நிறைய தொட்டியில் நம்ம கிள்ளி கிள்ளி வச்சுட்டாலே நிறைய வந்துடும். அதனால் ஒரு பாக்கெட் மட்டும் நான் வாங்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இது தொங்க விடுற தொட்டிக்கெலாம் இது நல்லாயிருக்கும். ஒன்று வச்சாலே போதும், படர்ந்து போயிடும்.
இதுதான் பர்பிள் ஹார்ட்டு. இது வந்து நிறைய ரோஸ் செடி இப்போ நிறையா கொண்டு வந்திருந்தாங்க. ஊட்டி ரோஸுன்னு சொல்லுவாங்களா, பெங்களூர் ரோஸு, அது நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அது மாதிரி கொடி ரோஸும் கொண்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், கலர்லாம் சூப்பராக இருக்குது. செடியும் நல்லா ஹெல்த்தியாக இருந்துச்சு. ஒரு பாக்கெட் வந்து நூறுரூபாவிலையும் இருக்குது, நூற்றம்பது ரூபாவிலையும் இருக்குது. அதுதான் இந்த கப்பில் வச்சுருந்தாங்கன்னா நூற்றம்பது ரூபா, கவரில் வச்சுருந்தா நூறுரூவா தான். நல்ல நல்ல கலர்ஸ் இருந்துச்சு. எல்லோ கலர், ஒயிட்டு, பிங்க்கு எல்லாமே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு ரோஸ் செடி எல்லாமே. ஒயிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்கி வச்சோடனே அப்படியே வளர ஆரம்பிச்சிரும், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பாட்டிங் மிக்ஸ் இங்கேயே விற்கிறாங்க. ஒரு மூட்டை நூற்றி இருபது ரூபா. மண்ணுலேயே எருவெல்லாம் கலந்தே வச்சுருப்பாங்க. நம்ம ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே தொட்டியில் போட்டு செடியை நட்டுற வேண்டியதுதான். அதுதான் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டு மண் நல்லா இருந்ததுன்னா போட்டுக்குவாங்க, இல்லைனாக்கா இங்கேயே வாங்கிக்குவாங்க. இதெல்லாம் கொடி ரோஸு. இது வந்து அடினியம் செடி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே தூஜான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஷோவுக்கு வைக்கிறது. இது வந்து சந்தனமல்லி செடி தான், நித்தியமல்லின்னு சொல்லுவாங்க அது. இதெல்லாம் ஆஃபீஸ் யூஸ்க்கு, பார்க்குக்கெலாம் வைக்கிற அந்த மாடல் செடியெலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது எப்பயுமே வச்சுருப்பாங்க அவங்க. ஏதாவது ஃபங்க்ஷன்னா கொண்டு போய் ஆஃபீஸ்லலாம் டெக்கரேட் பண்ணுவாங்கல்ல, இதெல்லாம் வாங்கிட்டு போய் டெக்கரேட் பண்ணுற இடம் இது. வாங்கிட்டு போய் அப்படியே வச்சுட்டு ஃபங்க்ஷன்லாம் மூடு முடிச்சுக்குவாங்க. நல்லாயிருக்கும் இது. இல்லைனாக்கா பெரிய பெரிய ஐடி பார்க்ஸுக்கெலாம் ஷோவுக்கு வைக்கிறது. இது நான் சொன்ன மாதிரி செம்பருத்தி தான் பாருங்கள், ஒயிட் செம்பருத்திலாம் இருக்குது பாருங்கள். இது ரூபி செடி. இதுவும் தொங்குற செடிக்கு வைக்கலாம் நம்ம. ஹேங்கிங் பிளான்ட்டு தொட்டியில் தொங்க விடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி வெர்டிக்கல் கார்டனுக்கும் நல்லாயிருக்கும். இந்த கலர்லலாம் நான் வந்து காகிதப்பூ பார்த்ததே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. இது கொஞ்சம் டார்க்காக தெரியுது. இது ஒரு நல்ல ஒரு நான் லைட் பிங்க். அது மல்லிகைப்பூலாம் வந்து இப்போ சீசன் இல்லைங்களா, மழை சீசன்னால மொட்டோடு இருந்தது. தக்காளி செடி இருக்குது, நிறைய நித்தியமல்லி இருந்துச்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா செடியுமே இருக்குங்க. கவர் பண்ணுறதுக்கு தான் டைம் இல்லை. இது நிறைய இருக்கிறதால எதை காட்டுறோம் எதை காட்டலன்னே தெரியல. சுண்டக்காய் செடியிலேருந்து வச்சுருந்தாங்க. ஹேங்கிங் பிளான்ட்ஸ் நிறைய இருக்குது. நம்ம வெரைட்டி பார்த்துக்கிட்டே போகலாம். இது பாருங்க எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒன்று வாங்கி வைக்கலாம். ஆனால் இது ஆஃபீஸ் யூஸ்க்கு தான் வைப்பாங்க, வீடுகளில் வைக்கிறதுக்கு சரியாக இருக்காது. இது பெரிய பெரிய செம்பருத்தி பாருங்கள், அது மொட்டை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஷோவாக தான் வச்சுக்கலாமே தவிர நம்ம தலையிலையும் வச்சுக்க முடியாது, இது சாமிக்கு வைக்க முடியாது. ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்கும் இது. ஆனால் வீட்டில் பூத்துச்சுன்னா அழகாக இருக்கும். ரூபி செடி வச்சுருக்காங்க பாருங்கள், ஹேங்கிங் பிளான்ட்டில் செம்மையாக இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த செடி, அதுக்கு தான் அதை வைக்கிறது. சேஞ்சிங் ரோஸ்லாம் இருந்துச்சு. இது லில்லி வச்சுருக்காங்க. வெத்தலை செடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது காக்கட்டான் செடி, அரும்பு செடிலாம் இருந்தது. இதெல்லாமே நார்மலாக வைக்கிற பூச்செடிங்க தான், ஷோவுக்கு வைக்கிறது. கனகாமர செடி நிறைய இருந்துச்சு. அது வந்து ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ எல்லாமே இருந்தது. இது எல்லாமே வந்து ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பது ரூபா, கப்பில் இருந்தால் ஐம்பது ரூபா, பாக்கெட்டில் இருந்தால் முப்பது ரூபா, கப்பில் இருந்தால் ஐம்பது ரூபா இருக்கும், அவ்வளோதான். எல்லாமே குரோட்டன்ஸ் தான்.
இது ஃபுல்லாகவே குரோட்டன்ஸ் தான். இப்போல்லாம் நம்ம வீடுகளில் இந்த குரோட்டன்ஸ் வைக்கிற பழக்கம் கிடையாது. முன்னாடிலாம் இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ பங்க்கில் ஆஃபீஸ்லலாம் வைக்கிறாங்க. இது வந்து குட்டி குட்டி ஜினியா செடி நிறைய இருந்துச்சு. நம்ம குட்டி குட்டி தொட்டியில் வச்சு வீட்டில் ஷோவுக்கு வைக்கிற ஜினியா இருக்குது, நிறைய இருந்தது. நல்லாயிருக்கு. இது விதை போட்டாலும் முளைக்கும். ஆனால் ஒன்று இருந்தாலே அதோட விதையெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சாமந்தி பூ, குட்டி சாமந்தி பூ. இதுக்கு என்ன சொல்லுவாங்க? சாமந்தி பூக்கு ஒரு பூ சொல்லுவாங்க, ஒரு பேர் சொல்லுவாங்க அந்த செடிக்கு, மறந்துருச்சு எனக்கு. ஞாபகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் இது பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு சாமந்தின்னு தான் தெரியும். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வளர விட மாட்டேங்கிறாங்க. குட்டி செடியாகவே கட் பண்ணி கட் பண்ணி நிறைய பூக்குது. பால்சன் செடி கூட வச்சுருந்தாங்க. ஒன்று வாங்கினாலே போதும் நம்மளுக்கு. நான் வந்து நிறைய வாங்க மாட்டேன், வெரைட்டிக்கு ஒன்று வாங்கிட்டு அதுலேருந்து நிறைய செடி நான் ரெடி பண்ணிப்பேன். விதை எடுத்து இல்லைன்னா கட்டிங்ஸில் எடுத்து நிறைய தொட்டியில் வச்சுப்பேன். அப்படி தான் என்னோடய தோட்டம் வீடியோவிலலாம் போ பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற செடியெலாம் எல்லாமே ஒரு தொட்டி இல்லைனா ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு அதை கட் பண்ணி கட் பண்ணி நிறைய தொட்டியில் வச்சுப்பேன் நான். இது எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். இது ஒரு ச ஜினியா வெரைட்டி தான். இது சாமந்தி பூ மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, கலர் கலராக அது இருக்குது. இது நல்லாயிருக்கு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு பூக்கும். இது ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பூத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் பூ கம்மியாகும் இந்த வெரைட்டி. இந்த வெரைட்டி வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட விட அது நிறைய வரும். செடியும் நிறைய வரும். பக்கக்கலையெல்லாம் நிறைய வரும். நம்ம நிறைய எடுத்து வச்சுக்கலாம். மீதி எல்லாமே குரோட்டன்ஸும் அக்லோனிமா நிறையா இருந்துச்சு. இது ஃபுல்லாமே ஹேங்கிங் பார்ட்ஸில் ஃபேர்ன்லாம் வச்சுருக்குறாங்க. தூஜா செடியை உள்ளே வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் என்கிட்ட ஃபேர்ன் இருக்குது. இந்த செடியும் இருக்குது. கலீசியா இது. இது மணி பிளான்ட்டு. இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். நான் வைக்காத வெரைட்டிஸும் இருக்குது. ஃபேர்ன் தான் நிறையா வச்சுருக்கேன். மணி பிளான்ட்ஸும் வச்சுருக்கேன். வைக்காத வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அது ஒரு நாளைக்கு போயிட்டு வாங்கணும். வாங்கிட்டு புது வெரைட்டி கொஞ்சம் வாங்கி ஃபில் பண்ணணும். டைமே இருக்க மாட்டேங்குது. இப்போ கூட பாருங்கள், கொஞ்சம் செடி வாங்கினா மீதி ஃபுல்லாமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் எனக்கு செடி செலக்ட் பண்ணக்கூட டைம் இல்லை. ஏன்னா இருட்டிருச்சு. இருட்டுறதுக்குள்ளே கொஞ்சமாவது கவர் பண்ணணும்ல, அதனால் நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்துட்டேன். பாருங்கள், இந்த எல்லோ ஜினியா, இது விதை உழுந்து உழுந்து முளைக்கும். இது எவ்வளோ வேணால் வைக்கலாம். வேலிக்கெலாம் வச்சு விடுவேன் நான் முன்னாடிலாம். இது ரப்பர் செடி. நிறைய நாவப்பழம் விழுந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம நாவப்பழம் சாப்பிட்டுட்டு மீதி வீடியோ எடுக்கலாம். ஆனால் இவங்க அந்த நாவப்பழத்தெல்லாம் உலுக்கி வியாபாரம்லாம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா வர்றவங்க என்ன மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்குன்னே நிறைய இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க நாவப்பழம்.
நாவப்பழம்
இந்த மரத்துலேருந்து விழுறது தான் இது. மாங்காய்லாம் குத்தகைக்கு விட்டாங்க. நாவப்பழம்லாம் கொட்டிகிட்டு இருந்துச்சு. பனம்பழம்லாம் கொட்டி கிடந்துச்சு. நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? எல்லா செடியும் செம்ம செம்மையாக இருக்கும். இங்கே எவ்வளோ வீடியோ எடுத்தாலுமே தீரவே தீராது. செடியே ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கும். ஏக்கர் கணக்கில் இருக்குல்ல, ஃபுல்லாகவே செடி நல்லா இருக்கும். சூப்பர் சூப்பராக. இங்கே வந்து நீங்கள் செடி வாங்கினீங்கனாலே எதுவுமே செத்தே போகாதுங்க. அப்படியே டக்குன்னு முளைச்சிக்கும். அதுவும் இந்த மழை சீசனில் வாங்கினீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிஃப்ட்டு மாதிரி வச்ச உடனே வளர்ந்துரும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரீசனபிள் ரேட்டாக இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்லேயும் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். இன்னும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் காமிக்கிறேன். என்னை சுற்றி பாருங்களேன், எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
செம்மையாக இருக்கும். எல்லாம் கிட்டக்கு போய் காமிக்கிறேன்.
இந்த கிட்டக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் இருட்டிருச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இது ஃபுல்லாகவே அக்லோனிமா தான். அக்லோனிமாவும் அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்கள்ல, பெட்டோனியா இருக்குது. ஃபுல்லாக இதில் அக்லோனிமா தான். இது சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய இருக்குது. இது இந்த வெரைட்டி தான் நிறைய இருக்குது. ஏன்னா இது ரிச்சாக இருக்கும். வீட்டில் வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன் நல்லாயிருக்கும். டேபிள்லலாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இன்டோருக்கு நல்லாயிருக்கும். வெயிலில் வைக்காமல் இன்டோர் பிளான்ட்ஸ் இதெல்லாமே எவ்வளோ அழகாக பாருங்கள். இதெல்லாம் வச்சிங்கனாக்கா வீடே கிராண்ட் ஆகிடும். அங்கேயே இந்த தொட்டியெல்லாம் விற்கிறாங்க. எல்லா மாடல் தொட்டியும் இருக்குது, கப்ஸும் இருக்குது, கேக்டஸ் நிறைய இருக்குது. இது ஒரு மிட்டாய் செடி காமிக்கிற பாருங்கள். இதுதான் அந்த மிட்டாய் செடி. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பாருங்கள். மிட்டாய் மாதிரியே இருக்கும் அந்த பிங்க்கு கலரு, செம்மையாக இருக்கும். அந்த இருக்கு பாருங்கள், தெரியுதா? வீடியோ ஃபாஸ்ட்டாக போகிறத உங்களுக்கு இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். அதான் மிட்டாய் செடி, செமையாக இருக்கும். அதெல்லாம் வச்சிங்கன்னாக்கா அழகாக இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இதை மாதிரி இருக்கிறத நம்ம வீட்டில் வைக்கலாம். அந்த க்ரீன் ஷேடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நிறைய ஹேங்கிங் பிளான்ட்ஸ் தான் இருக்குது. இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய தொட்டி எல்லா வெரைட்டியும் இருக்குது. அந்த பக்கத்தில் இதை தாண்டி போனீங்கன்னா நிறைய இருக்குது. அது பக்கத்தில் நிறைய பழச்செடிகள் வச்சுருப்பாங்க. அது ஒரு தடவை நான் கவர் பண்ணி காமிக்கிறேன். போகிறதுக்கு பாதை இருக்குது பாருங்கள். அது வழியாக போனீங்கன்னா அந்த பக்கம் பூரா பழச்செடி தான். உயர உயரமாக இருக்கும். நல்லா ஹைட்டாக தருவாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வளர்ந்த மாதிரி இருக்கும். வா வச்சு கொஞ்ச நாள்லேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு மாதத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். எல்லா செடியுமே காயோடையும் பூவோடையும் தான் இருக்கும். நம்ம
ஹாய் கைஸ், நிறைய செடி காட்ட முடியல, ரொம்ப பெரிய வீடியோவாக வந்துடும். நிறைய இருக்கு. இதை எடுக்கணும்னா ரெண்டு நாள் ஆகும். நிறைய கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடைக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கலாம். செம்ம செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே நன்றி.
ஹாய் guys, video முடிஞ்சிருச்சு.
Thank you friends.
நம்ம வீட்டுக்கு போகலாம். நிறைய பார்த்தீங்க இல்லையா, நிறைய டிசைன் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. இங்கே நிறைய செடி இருக்குது.